அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஆரோக்கியமான உடம்பும் ஆரோக்கியமான மனதும் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். நம்ம நம்முடைய உடம்பு ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யூடியூப்பை பார்த்தோம்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு உணவை சாப்பிடுங்க, உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் காய்கறிகளாக சாப்பிடுங்கம்பாங்க, சில பேர் பழங்களாக சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க, சில பேர் சிவப்பரிசி, சில பேர் சிறுதானியம், சில பேர் கோதுமை சப்பாத்தி இப்படின்னு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. அதை ஃபாலோ பண்ணும்போது நமக்கு ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வரும். உண்மையாக சொல்லப்போனால் எல்லா உணவு முறைகளும் எல்லாருக்கும் ஏற்றது கிடையாது. இப்போ எதை சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியமாக இருப்போம் அப்படின்னு நினைக்கிற நம்ம எல்லாருமே பலதரப்பட்ட கருத்துகளால் பந்தாடப்படுகிறோம் அப்படின்னு தான் சொல்லணும். உண்மையிலே நம்ம பழைய காலத்திலேருந்து சாப்பிட்டு கொண்டு வந்த அரிசி சாதம் ஒரு நோயை யாருக்குமே கொடுக்கல. உரங்கள், போதிய உழைப்பு இல்லாதது அப்படிங்கிற காரணங்களால் வேணால் நமக்கு உடல் பாதிப்புகள் ஏற்படும். அரிசி சாதம் சாப்பிட்றதுனால உடல் பாதிப்பு அப்படிங்கிறது யாருக்கும் ஏற்பட்டது கிடையாது. ஒரு நோயில் இருக்கவங்களுக்கு அரிசி கஞ்சி தான் கொடுக்க சொல்லுவாங்க, சிறுதானிய கஞ்சி கொடுங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. இந்த என்ன உணவு சாப்பிட்றோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி வேலை செஞ்சோம்னா நமக்கு நோய் வராமல் இருக்கும். அதை விட முக்கியமானது நம் எண்ணங்களையும் சொற்களையும் செயல்களையும் செம்மையாக வைத்து கொண்டாலே பாதி நோய் வராமல் இருக்கும். இப்போ நம்ம யூடியூப்பை பார்த்து வேணால் சமையல் கலை கற்றுப்போம், உடற்பயிற்சி கற்றுப்போம், யோகா கூட செய்வோம் அப்படின்னு நினைப்போம். ஆனால் மெடிடேஷன் மட்டும் பண்ண மாட்டோம். நம்ம மெடிடேஷன் பண்ணுறது ஈஸியான விஷயம், நம்ம மூச்சை கவனித்து கொண்டு இருக்க வேண்டியது தான். ஆனால் அதை நம்ம முயற்சி கூட செய்து பார்க்க மாட்டோம். உண்மையிலேயே இந்த மெடிடேஷன் நம்ம பண்ணணும்னா பாதி நோயிலிருந்து நம்ம விடுதலை அடையலாம். இப்போ ஈஸியாக நம்ம புரிஞ்சுக்கிற மாதிரி சொன்னோம்னா, ஒரு அதிக கோபம் வருது, எதுக்கு எடுத்தாலும் டென்ஷன் ஆகிறோம் அப்படின்னா பிளட் ப்ரெஷர் ஈஸியாக அட்டாக் பண்ணும். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு நோயும் ஒவ்வொரு எண்ணங்களாலும் செயல்களாலுமே வருது, சொற்களாலும் வருது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். இதுக்காக ஒரு புத்தகமே இருக்குது. தன்வந்திரி எழுதின ஒரு புத்தகம் ஒன்று இருக்குது.
அப்போ இந்த எண்ணங்களை நம்ம வந்து செம்மைப்படுத்தணும் அப்படின்னா தியானம் வந்து நமக்கு உதவி செய்யும். தியானம் வந்து நம்ம பழகணுன்னா பலவிதமான நோய்கள்லேருந்து தப்பிக்கலாம். நம்ம வந்து எப்பயுமே ஓடிக்கிட்டே இருக்கோம், நாளைக்கு செய்யலாம், நாளைக்கு ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு செஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஒவ்வொரு நாளும் வேஸ்ட்டாக போய்கிட்டே இருக்குது. அதனால் நம்ம வந்து தியானம் பழகுவோம், மனதை வந்து அமைதிப்படுத்துவோம். தியானம் வந்து மூச்சை கவனித்து கொண்டு உட்கார்ந்தாலே அது வந்து தியானம்தான். அப்போ நம்ம எண்ண ஓட்டங்களே வந்து மெதுவாகும், மூச்சும் மெதுவாக இருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம பாதி நோயிலேருந்து தப்பிக்கலாம். ட்ரை பண்ணி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.